குழந்தைகளுக்கு ரத்த சம்பந்தமாக வரக்கூடிய பாதிப்புகள் குறித்தும் அதற்கான சிகிச்சைகள் பற்றி தான் பேசியிருக்கிறோம். இதற்காக டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் பீடியாட்ரிக் ஹெமட்டாலஜிஸ்ட் மற்றும் ஆங்காலஜிஸ்ட் டாக்டர் ஜனனி அருள் நம்ம கூட இருக்காங்க. பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இந்த ஒரு துறை இருக்கு இல்லையா, பீடியாட்ரிக் ஹெமட்டாலஜி மற்றும் ஆங்காலஜிஸ்ட், இந்த உங்களுடைய துறையில நீங்கள் எந்த பேஷண்ட்ஸை பார்ப்பீங்க டாக்டர்?
பீடியாட்ரிக் ஹெமட்டாலஜி ஆன்காலஜி அப்படின்றது வந்து குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ரத்த சம்பந்தமான பிரச்சனையை டீல் பண்ணுற ஒரு ஃபீல்டு. ஸோ ரத்த சம்பந்தம் நம்ம பார்த்தோம்னா நம்ம பிளட்ல வந்து மேஜராக த்ரீ செல் லைன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த ரத்த அணுக்கள் ஹீமோக்ளோபின் சொல்கிறது, வெள்ளை அணுக்கள் which is the W B Cs and then platelets. So இது மூணுத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ரைஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ஹெமட்டாலஜி அண்ட் மற்ற சாலிட் ஆர்கன் டியூமர்ஸ் சேர்ந்து நம்மளுக்கு ஆன்காலஜியில் வருது.
இப்போ பொதுவாக உங்களுக்கு இந்த பீடியாட்ரிக் அப்படின்னா அந்த எந்த ஏஜ் குரூப் சொல்லுவீங்க?
ஸோ இது வந்து less than eighteen years. So நாங்கள் வந்து குழந்தை ஃப்ரம் நியூபார்ன்லேருந்து நம்ம பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா ஹெமட்டாலஜி அண்ட் ஆன்காலஜி டிசீசஸும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா this is different from adults. இப்போ நம்ம அடல்ட்டுக்கு வரக்கூடிய ஆன்காலஜி அப்படின்னு நம்ம சொல்கிற டிசீசஸே வந்து வேறு. That is why இந்த டிஸ்டிங்ஷன் வந்து is very important.
அப்படி பார்க்கும்போது பொதுவாக குழந்தைகளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரியான ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிப்படையில் வரும்?
ஸோ நம்ம காமனாக எல்லார் வீட்லேயும் வரது தான் காமனாக வர நியூட்ரிஷனல் அனீமியா, அதாவது சத்து குறைபாடுனால வரக்கூடிய ரத்த சோகை. ஸோ இது ஏன் குழந்தைங்களுக்கு ரொம்ப காமனாக வருது அப்படின்னா இந்த லெஸ் தென் ஃபைவ் இயர்ஸ் இந்த குழந்தைங்களோட ரேட் ஆஃப் க்ரோத் வந்து ரொம்ப அதிகம். ஸோ ஒரு குழந்தை ஒரு மூணு கிலோவில் பிறந்து அவங்க வந்து அந்த பத்து கிலோ ஒன் இயர் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த multiplication and rate of growth and demand வந்து ரொம்ப அதிகம் compared to an adult. But இந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஃபுட்டுலேயோ மற்ற இதுவோ அந்த சப்ளிமெண்டேஷன் வந்து ஜென்ரலி வந்து is not possible. So அதனால் அந்த டிமாண்ட் சப்ளை டெஃபிஷியன்சினாலேயே சைல்ட் கெட் அனீமியா. ஸோ இன்னொன்று ஒரு மோஸ்ட் காமன் மிஸ்னோமர் வந்து நம்ம பால் குடித்தா நல்லது அப்படின்றது வந்து ஒரு ஒரு வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கிறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் நம்ம மாட்டுப்பால் வந்து ஒரு ஒரு லிமிட் இருக்குது, அதை லிமிட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்க்கு மேலே ஒரு நாளில் வந்து ஒரு குழந்தை மாட்டுப்பால் குடிக்கக்கூடாது. ஸோ அதை தாண்டி குடிக்கும்போது அதில் இருக்கிற கால்சியம் வந்து மற்ற அயன் அப்சார்ப்ஷனை இன்ஹிபிட் பண்ணி அதனால் ரத்த சோகை வருது. ஸோ இது வந்து சாப்பிடாதனால ஒன்று இந்த கவுஸ் மில்க் அதிகமாக அவங்க இன்டேக் பண்ணுறதுனாலையும் அதனால் மற்ற நியூட்ரிஷனஸ் ஃபுட் சாப்பிடாததுனாலையும் இந்த அனீமியா வந்து காமனாக வருது.
இப்போ அந்த அனீமியா டெஃபிஷியன்சி காமனாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதற்கான மருந்து மாத்திரைகள் போதுமா?
ஸோ இந்த அனீமியா வந்து என்ன அனீமியான்றது நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம மோஸ்ட்டாக சொல்லக்கூடிய இந்த சத்து குறைபாடுனால வர ரத்த சோகை வந்து நார்மலாக நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணலாம். அது இதனால தான் வருது அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு நார்மலாக syrups and tablets based on the age நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதை நம்ம எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்றது லெஸ் தென் டூ இயர்ஸ் வந்து is very important. So ஒன்று நம்ம சொன்ன மாதிரி கவு மில்க் இன்டேக் வந்து நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது is very important. Next வந்து ஒரு நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட். ஸோ நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட்னா நல்ல நட்ஸ் இருக்கிற ஃபுட்டு, மற்ற க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இருக்கிற ஃபுட் அண்ட் நம்ம ரெகுலராக வந்து இந்த அயன் சிரப் ப்ரொஃபலாக்டிக்காகவே கொடுக்கலாம். ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து we can give between this one to two year of age to replenish the iron stores. So இதெல்லாம் பண்ணாலே ஜென்ரலி வந்து நம்ம அயன் டெஃபிஷியன்சி ப்ரிவென்ட் பண்ணலாம். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பேஸ்ட் ஆன் that ஒரு டோஸ் இருக்குது, we will calculate and give வெறும் ஓரல் சிரப் ஆர் டேப்லெட்ஸ்.
சில குழந்தைகள் வந்து மூணு கிலோ இல்லாமல் எடை குறைவாக பிறந்திருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு அந்த பிரச்சனையினுடைய தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கு.
கண்டிப்பாக. ஸோ ப்ரீடர்ம் சில்ட்ரன் வந்து they are at more risk of having anemia. ஏன்னா இப்போ இந்த இந்த அயன்றதே வந்து அம்மா கிட்ட இருந்து அந்த கடைசி ட்ரைமெஸ்டர் அப்படின்னா அந்த லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல தான் இந்த அயனே வந்து அம்மா கிட்டேருந்து வருது. ஸோ அதுக்கு முன்னாடி குறை மாசமாக பிறக்கக்கூடிய குழந்தைங்க வந்து definitely they're at more risk. அதுவும் இப்போ நம்ம three K G baby ten K G ஆகணுன்றது கஷ்டம்னு சொன்னால் ஒன்றரை கிலோ குழந்தை வந்து டென் கேஜி ஆகணுன்றது இன்னும் கஷ்டம். ஸோ இவங்களுக்குலாம் நம்ம ப்ரொலாங்டாகவே வந்து ஒரு ஒன் இயர் கண்டினியூஸாக அயன் சப்ளிமெண்டேஷனே வந்து கண்டிப்பாக தேவை.
அது இல்லாமல் இப்போ இந்த சத்து குறைபாடு இல்லாமல் வேறு என்ன பிரச்சனைகள் ரத்தத்தில் வரும்?
ஸோ மற்ற genetic problems of anemia is there. So ஜெனட்டிக்னா இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் வந்து எங்கள் அம்மாவோ இல்லை யாராவது ஒருத்தர் வந்து கண்டினியூஸாக பிளட் ஏற்றிட்டே இருந்தாங்க, அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஒன்று it is very important that எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் இதை டெஸ்ட் பண்ணணும். ஸோ இது எதுக்குன்னா இப்போ இந்த தாலசீமியா, சிக்கிள் செல் அனீமியா அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் வந்து ஒரு ரத்த உறையிற தன்மை உள்ள ஒரு டிசீஸ். இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிசீஸ். ஸோ இது ஹெரிடிட்ரியாக வரக்கூடிய ஒரு டிசீஸ். ஸோ இப்போ இது இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு சிம்டம்ஸே இல்லைனா கூட அந்த குழந்தை ஒரு கேரியராக இருக்கலாம். ஸோ அதுக்காக இவங்களுக்கு வந்து நம்ம டெஸ்டிங் பண்ண வேண்டியது வந்து is very important. ஏன்னா இது வந்து is not only to protect that child. So இந்த சைல்டு ஒரு கேரியராக இருந்து when that person gets married இன்னொன்று ஒரு கேரியர் பர்சனை வந்து கல்யாணம் பண்ணும்போது அந்த disease can be in the in their child. So இது this is very important to test. So இது இருக்கும்போது இந்த இந்த அனீமியா இருந்துச்சுன்னா அதான் நம்ம ரீசன் கண்டுபிடிச்சிட்டு தான் நம்ம அயன் சிரப் போடணும். எல்லா அனீமியாவுக்கும் அயன் சிரப் போடுறதுன்றது வந்து பதில் இல்லை.
அப்போ அதுக்கான டெஸ்ட் என்ன மாதிரி டெஸ்ட்?
ஸோ நம்ம வந்து காமனாக இதை அவங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து. ஸோ வெறும் அனீமியாவோட ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய பிளட் டெஸ்ட், அதாவது சிபிசின்னு சொல்ல போகிறோம். அதில் நம்ம சொன்ன அந்த ஹீமோக்ளோபின், நம்ம வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட்ஸ் எல்லா கவுண்ட்டும் நம்ம பார்க்க போகிறோம். மீதி எல்லாமே நார்மலாக இருக்குது, வெறும் அந்த அயன் குறைபாடுனால மட்டும்தான் இருக்குன்னா நம்ம அதை நார்மலாக ட்ரீட் பண்ணுற மாதிரி நம்ம ட்ரீட் பண்ண போகிறோம். மற்ற இப்போ இந்த டபிள்யூபிசி கவுண்ட் அதிகமாக இருக்கோ இல்லை பிளேட்லெட்ஸ் கம்மியாக இருக்கோ இந்த மாதிரி அது கூட அசோசியேட்டடான டிசீசஸ் இருக்குது அப்படின்னா இதுக்கு நம்ம ஃபர்தர் ஜெனட்டிக் டெஸ்டிங்ஸ் தேவைப்படும். ஸோ ஜெனட்டிக் டெஸ்டிங்ஸில் நம்ம வந்து தாலசீமியா கண்டுபிடிக்கலாம். சில சிவியர் கேசஸில் நம்ம போன் மேரோ டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நம்ம பண்ணுறோம். ஸோ போன் மேரோ டெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து இது வந்து ஒரு சர்ஜரியோ இல்லை ஒரு பெரிய ப்ரொசீஜரோ கிடையாது. ஸோ போன் மேரோ ஆஸ்பிரேஷன்றது இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு நீடில் போட்டு நம்ம நார்மலாக பிளட் டெஸ்ட் எப்படி நம்ம வெயின்ஸ்லேருந்து எடுத்து பண்ணுறோமோ இது எலும்பு மஞ்சையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட். அதுதான் போன் மேரோ ஆஸ்பிரேஷன் நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஹார்ட்லி ஒரு three to five M L blood தான் நம்ம எடுக்க போகிறோம். பட் இது எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நம்ம போன் மேரோவோட ப்ராப்ளம்ஸை போன் மேரோ டெஸ்ட் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ மெனி டைம்ஸ் அதை நம்ம பெரிஃபரலாக நம்ம வந்து நம்ம நார்மலாக வெயின்ஸ்லேருந்து டெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு அதோட பதில் தெரியாது. ஸோ இது ஒரு சிம்பிள் டே கேர் ப்ரொசீஜர் தான். நம்ம மார்னிங் வந்தால் நம்ம குழந்தைங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து பெயின் கில்லர் செடேஷன்லாம் கொடுத்துட்டு வலி தெரியாமல் தான் பண்ணுவோம். ப்ரொசீஜருக்கு ஹார்ட்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் எடுக்கும். They can just go home after ஒரு one two hours observation post procedure. So இது ஒரு ஹார்ட்லி ஒரு ஹாஃப் அ டே ஆன ஒரு procedure, but this is vitally important to rule out diseases like இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பிளட் கேன்சர் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, ஃபேன்கோனி அனீமியா அந்த மாதிரி ஒரு இன்ஹெரிட்டட் போன் மேரோ ஒரு ஹெமட்டலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத ரூல் அவுட் பண்ணுறதுக்கு bone marrow is the only confirmatory test to do.
அதில் பெரும்பாலான குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? உங்களுக்கு வந்து போன் மேரோ டெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா பெரும்பாலும்
ஸோ ஒன்று வந்து நம்ம வந்து மெலிக்னன்சி சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிளட் கேன்சர் தான் is the most common malignancy in children. இப்போ பெரியவங்களுக்கு நம்ம கேன்சர்னு சொல்லும்போது நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு வர்றது ஒன்று பிரெஸ்ட் கேன்சர் இல்லை லங் கேன்சர், இந்த மாதிரி கேன்சர்ஸ் தான் நம்மளுக்கு வருது. பட் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எந்த டியூமர்ஸும் வராது. ஸோ அவங்களோட மோஸ்ட் காமன், அதாவது eighty to ninety percent of the childhood cancers are blood cancer. So இதுக்கு நம்ம போன் மேரோ டெஸ்ட் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது.
லுக்கேமியான்னு சொல்லக்கூடிய
ஸோ லுக்கீமியாவில் நம்மளுக்கு இப்போ ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஏஎல்எல்னு நம்ம சொல்கிறோம், இன்னொன்று ஏஎம்எல்னு சொல்கிறோம். A L L is the most common type of leukemia which is very common. அதாவது less than five year old சில்ட்ரனுக்கே வந்து அது ரொம்ப ஒரு காமனான ஒரு டிசீஸ். ஸோ இது எப்படி வருது அப்படின்றதுக்கு தான் நம்மளோட அந்த ரெட் ஃப்ளாக் சைன்ஸ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்றது is very important. ஏன்னா நாட் நம்ம எல்லாருக்கும் போய் உடனே போன் மேரோ பண்ண போகிறதில்ல. என்ன இருந்தால் நம்ம வந்து ஒரு பீடியாட்ரிக் ஆன்காலஜிஸ்ட்டை போய் பார்க்கணும் அப்படின்றதோட awareness is very much needed. இப்போ ஒரு பிளட் கேன்சர் மாதிரியான ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்னா ஜென்ரலி வந்து ஒரு ப்ரொலாங்டு ஃபீவர் இருக்கும் அந்த சைல்டுக்கு. ஸோ இப்போ நம்ம நார்மலாக ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு செவன் டேஸ்க்குள்ளே அது நம்மளுக்கு சரியாயிடுது. பட் இது ஒரு டூ த்ரீ வீக்ஸ் நம்மளுக்கு மல்டிபிள் ட்ரீட்மெண்ட்ஸ் தாண்டியும் அந்த ஃபீவர் சரியாகலை, சைல்டு ரொம்ப டல்லாக இருக்காங்க, இல்லை சைல்டுக்கு வேறு ஏதாவது ப்ளீடிங் இருக்குது, லைக் ஒரு கம் ப்ளீடிங் இருக்குது, இல்லை ஸ்கின்ல ப்ளீடிங் இருக்குது, severe bone pain, joints pain இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி which is not getting resolved with your treatment and prolonged history இருக்குது அப்படின்னா you have to definitely meet a hematologist and oncologist. ஏன்னா இது வந்து இது ஒரு சடனாக வரக்கூடிய வந்து ஒரு டிசீஸ். இது வந்து ஹெரிடிட்ரியாக முன்னாடி இல்லையேனா முன்னாடி இருக்காது. குழந்தைங்களுக்கு வரக்கூடிய கேன்சர் வந்து ஒரு ஸ்பொராடிக் மியூட்டேஷன். ஸ்பொராடிக் மியூட்டேஷன் நம்ம சொல்கிறோம்னா தானாக நடக்கக்கூடிய ஒரு மரபணு மாற்றம். இதை முன்னாடி நம்ம ஸ்க்ரீன் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு சிம்டம்ஸ் இருக்குன்னா சிம்டம்ஸ் இருக்கும்போது நம்ம டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒன் மந்த் பேக் நம்ம டெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா நார்மலாக தான் இருந்திருக்கும்.
அப்போ அதுக்கு வந்து எதனா ஒரு இடத்துல வந்து அவங்க அம்மாக்கோ இல்லை அவங்களோட ஃபேமிலியில யாருக்காவது இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ஸோ இதுதான் ரொம்ப மோஸ்ட் காமன் கொஸ்டின். நம்ம வந்து அது அகெயின் இதையும் நம்ம அடல்ட்லேருந்து எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணுறோம். ஃபேமிலியில் எனக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் இருந்துச்சு, ஃபேமிலியில் லிம்ஃபோமா இருந்துச்சு, எனக்கு அது இருக்கலாமா அப்படின்னா குழந்தைங்களுக்கு வரக்கூடிய கேன்சர் வந்து ஃபேமிலியில் வரக்கூடிய கேன்சர் கிடையாது. It is not a hereditable disease. நம்ம சொன்ன மாதிரி அது தானாக நடக்கக்கூடிய ஒரு mutation. There are very few cancers which are in the hereditable state. அது வந்து ஒன்று வந்து ரெட்டினோபிளாஸ்டோமான்னு சொல்கிறோம், அது கண்ணில் வரக்கூடிய tumour, it's an eye tumour. So இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அம்மாக்கோ அப்பாக்கோ இருந்துச்சுன்னா அவங்களோட எல்லா சிபிலிங்ஸ் அண்ட் அவங்களோட குழந்தைங்க எல்லாரையும் நம்ம ஸ்க்ரீன் பண்ணணும். ஏன்னா இது this is one of the most common cause of hereditable cancer. But blood கேன்சரோ இல்லை மற்ற நம்ம சொல்கிற மற்ற பிரெயின் டியூமர்ஸோ போன் டியூமர்ஸோ எதுவுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபேமிலினாலேயோ வேறு எந்த ரீசன்னாலேயோ வரது கிடையாது.
இந்த நம்பர்ஸ் இப்போ இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பிளட் கேன்சருடைய நம்பர்ஸ் வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அதிகமாக இருக்குன்றதை பார்க்க முடியுதா?
ஆமாம், அதிகமாயிருக்குன்றது நாங்கள் நம்ம டெஃபினட்டாக பார்க்குறோம். That we are also seeing that pediatric cancers are definitely increasing. We don't know exactly the cause. நம்ம இப்போ தெரிஞ்ச வரைக்கும் என்விரான்மெண்டல் காஸ் மட்டும்தான் is the cause. So what we can prevent அப்படின்றதுக்கு வந்து எக்ஸாக்டாக ஆன்சர் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டுலேருந்து எல்லாத்துலேயுமே we are saying everything is carcinogenic, from food colouring to everything that we eat, we do. So there is no exact cause for childhood cancers as we know in adults.
எந்த ஏஜ்ல பெரும்பாலும் ப்ரெசென்ட் ஆகுறாங்க?
இது வந்து டிபெண்டிங் ஆன் the cancer தான் நம்ம சொல்ல முடியும். Five to fifteen is very common. There are certain tumours which are common even less than five year old. அதாவது இப்போ one year old, six months old பேபிலலாம் கூட we are seeing cancers.
So அவங்களுக்கு தெரியும் போது இதில் நம்ம ஸ்டேஜ் பிரிச்சுக்க முடியுமா?
ஸ்டேஜ் வந்து ஏஜை பொறுத்து இல்லை. ஸோ ஸ்டேஜ் வந்து அவங்க ப்ரெசன்டேஷன், அவங்க எங்கெங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றதை பொறுத்து. அகெயின் இதுக்கும் நம்ம வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் சொல்லணும்னா இப்போ இந்த டெவலப் கண்ட்ரீஸ்க்கும் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கும் இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸே அதுதான். So number of cancers more or less சிமிலராக இருந்தாலும் இப்போ டெவலப் கண்ட்ரீஸில் வந்து அவங்க ஏர்லியர் ஸ்டேஜில் பிக்கப் பண்ணுறாங்க because awareness is more. So ஒரு ஒரு மைல்டு சிம்டம் வந்தாலுமே உடனே போயிடுறாங்க. ஸோ நம்ம வந்து பார்க்கக்கூடிய நிறைய கேன்சர்ஸ் வந்து லேட்டர் ஸ்டேஜஸில் வராங்க. ஸோ நம்மளோட கேன்சரோட ஃபர்ஸ்ட் டிக்டம் வந்து ஏர்லியர் ஸ்டேஜ் வந்தால் definitely we can cure. So நம்ம லேட்டர் ஸ்டேஜில் வந்து அவங்க ஸ்ப்ரெட் ஆகி வரும்போது நம்ம அதோட ட்ரீட்மெண்ட்டோட prognosis everything will be different.
இப்போ இந்த பிளட் கேன்சரை பொறுத்த வரைக்கும், குழந்தைகளுக்கு வரக்கூடிய இந்த பிளட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க குணமாக்கக்கூடியதா?
இதோட நம்ம earlier stage and good factors இருக்குது. There is a ninety to ninety five percent cure in blood cancer for children, unlike in adults.
இப்போ குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பிளட் கேன்சர் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. Ninety to ninety five percent வந்து க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போது இதுக்கான ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் என்ன மாதிரி டாக்டர்?
ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த போன் மேரோ டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அவங்கள வந்து ஃபஸ்ட்டு என்ன டைப் ஆஃப் லுக்கீமியான்றதை நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறோம். அது அந்த ஏஎல்எல்ஆ ஏஎம்எல் டைப்பான்ட்டு. ஸோ பேஸ்ட் ஆன் that நம்ம மற்ற ஜெனட்டிக் டெஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு நம்மளை அவங்க ரிஸ்க் ஸ்ட்ராட்டிஃபை பண்ணணும். இப்போ நம்ம பெரும்பாலும் வெளியில் நம்ம அந்த அடல்ட்லேயோ இல்லை மற்ற டிசீசஸ்லையோ சொல்கிற மாதிரி stage one two three four அப்படின்றது இது கிடையாது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஒரு row low risk, intermediate risk and high risk அப்படின்னு தான் அது பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ லோ ரிஸ்க் தான் மோஸ்ட்லி நம்ம பார்க்கக்கூடிய குழந்தைங்க லோ டு இன்டர்மீடியட் ரிஸ்கில் இருக்காங்க. Both are very good prognostic group. So இவங்களுக்கு பேஸ்ட் ஆன் that நம்ம ஃபர்ஸ்ட் லைன் வந்து கீமோதெரப்பி தான் நம்ம கொடுக்க போகிறோம். கீமோதெரப்பி அப்படின்றது வந்து நம்ம நார்மலாக நம்ம வந்து ஒரு லைனில் நம்ம அந்த மெடிசனை வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக நம்ம ஏற்றக்கூடியது. ஸோ மோஸ்ட் காமன்லி வந்து கீமோதெரப்பி தான் கொடுக்க போகிறோம். For some very rare cases blood கேன்சருக்கு வந்து you might need radiation. அப்படி இல்லைன்னா it is ninety percent அது வந்து வெறும் கீமோதெரப்பிலேயே க்யூர் பண்ணக்கூடிய ஒரு டிசீஸ் தான்.
இதன் பிறகு இந்த ட்ரீட்மெண்ட்ல போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது எப்போ தேவைப்படும்?
ஸோ இப்போ இந்த ஹை ரிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய கண்டிஷன்ஸ்லையோ இல்லை இப்போ இந்த கீமோதெரப்பிலேயே சில ரிஸ்க் ஜெனட்டிக்ஸ், மாலிகுலர் ஜெனட்டிக்ஸ் இருந்து உங்கள் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்ட்டு இருக்கும்போது நம்ம டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றத நம்ம வந்து சூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது மறுபடியும் இது வந்து இது வந்து ஒரு ஒரு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் மாதிரி. இது வந்து ஒரு சர்ஜரியோ ஒரு ப்ரொசீஜரோ கிடையாது. ஸோ இது வந்து அதே நம்ம இப்போ எலும்பு மஞ்சையில் தானே நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது இன்னொருத்தரோட blood which is a good person's blood which is match to the recipient. So இவங்களுக்கு அது இப்போ நம்ம பிளட் மேட்ச் பார்க்குற மாதிரி there something called H L A match. So இந்த ஹெச்எல்ஏ மேட்ச் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஒன்று ஒன்று டெஸ்ட் பண்ணுவோம். அது ஒரு நார்மல் பிளட் டெஸ்ட் தான். ஸோ நீங்கள் எனக்கு மேட்சா இல்லையா அப்படின்றத we will first test with our siblings. So ஒன்று சிபிலிங், அப்பா அம்மா, நம்ம ஃபேமிலிக்குள்ளே நம்ம சர்ச் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா there are separate registries which unidentified பீப்புளோட நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு. ஸோ இப்படி மேட்ச் பண்ணி who's the closest match. So we want ஒரு நைன் பை டென் ஒரு டென் பை டென் மேட்ச் அப்படின்னா அதான் fully matched. So fully matched டோனரோட blood எடுத்துட்டு அதை நம்ம ட்ரீட் பண்ணிட்டு we will infuse. So following that அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மறுபடியும் இந்த கீமோதெரப்பி மற்ற சப்போர்ட்டிவ் கேர் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே தேவைப்படும்.
இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு அந்த குழந்தை அவங்களோட இயல்பா அவங்களுடைய ஸ்கூலுக்கு போகிறதோ மற்ற ஆக்டிவிட்டீஸ்குள்ளே போயிடலாம் இல்லையா?
ஸோ இப்போ இந்த டிரான்ஸ்பிளான்ட்டோ இல்லை மற்ற நம்ம சொல்கிற இப்போ இந்த லோ ஸ்டேஜ் பிளட் கேன்சரோ நம்ம வந்து அந்த அவங்க நைன்ட்டி பர்சன்ட் க்யூர் ஆயிட்டாங்க, they have completed their treatment அப்படின்னா they will be on follow up. But once they are cured and you know they have to be on follow up because there is always a mild risk of recurrence or relapse in any type of cancer. But apart from that, they will have a normal life. So they can do, we have had children who are pursuing medicine, who are back to engineering colleges, whom நாங்கள் ஒரு பத்து வயசில் பார்த்துருப்போம். இப்போ they are all doing pretty well.
குழந்தைகளுக்கு வரக்கூடிய இந்த பிளட் கேன்சர் பற்றி சொன்னீங்க. இதே மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வேறு என்ன மாதிரியெல்லாம் வரக்கூடும்?
ஸோ நார்மலாக மற்ற ப்ளீடிங் டிஸார்டர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வரலாம். ஸோ ப்ளீடிங் டிஸார்டர்ன்றது வந்து ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து நம்ம எல்டர்ஸ் எல்லாருக்குமே வரலாம். ஸோ ப்ளீடிங்ன்றது வந்து நம்ம நம்ம உடம்புல வந்து நார்மலாக நம்மளுக்கு ஒரு தேர்ட்டீன் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் தேவை. இப்போ நம்ம இடிச்சிக்கிட்டா நம்மளுக்கு ரத்தம் உடனே கட்டுது இல்லைங்களா, ஒரு ஒன் டு டூ மினிட்ஸில் we stop bleeding. So இதுக்கு வந்து we have thirteen clotting factors in our body along with platelets. So இப்போ இந்த ஃபேக்டர்ஸ்லையோ இல்லை இந்த பிளேட்லெட்லேயோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ரத்தம் கட்டாது. ஸோ இந்த குழந்தைங்க வந்து ஜென்ரலாக எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு இப்போ இடிச்சிக்கிட்டாங்க, அவங்க முட்டி வந்து வீங்கி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு ரத்தம் கட்டியிருக்கும், நம்மளுக்கு தெரியும். ஸோ நார்மலாக ஒரு சின்ன ரத்த கட்டின்றது ஓகே, அது வந்து ரிசால்வே ஆகாமல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த ரத்தம் கட்டி இருக்கிறதோ, இல்லை நார்மலாக ஒரு வேக்சின் போடும்போது அது ஒரு ஒரு பிளட் கிளாட் மாதிரி ஆகிறதோ, இல்லை சும்மா அவங்க இடிச்சுக்கிட்டாலே அவங்களுக்கு ப்ளீடிங் வரதோ, நார்மலாக ப்ரஷ் பண்ணும்போது ஈர்லேருந்தோ பல்லுலேருந்தோ ப்ளீடிங் வரதோ, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருக்கும். இது ஒரு ஒன் டைம் நடக்கும்போது அதை நம்ம சிக்னிஃபிகண்ட்டாக எடுக்க போகிறது இல்லை. பட் இந்த மாதிரி ரெக்கரண்ட்டாக இருக்கும்போது you have to definitely meet a hematologist. ஏன்னா நம்ம இது பேஸ்ட் ஆன் that நம்ம அந்த ஃபேக்டர் லெவலை செக் பண்ண வேண்டியது வந்து அவசியம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து இப்போ ஒரு ஒரு மேஜர் ப்ளீடிங் போது இந்த ஃபேக்டர் வந்து நம்மளுக்கு இன்ஜெக்ஷனாக தேவையா இல்லை மற்ற பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தேவையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். Because at that point நம்மளுக்கு இந்த டிசீஸ் பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படின்னா at that point it might become critical.
பொதுவாக எல்லா குழந்தைகளுக்குமே இந்த ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இல்லை இல்லை.
ஆமாம், எல்லாருக்குமே இல்லை தான். ஸோ நம்ம வந்து காமனாக வரக்கூடிய ப்ளீடிங் டிஸார்டர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ ஃபேக்டர் எயிட் வந்து ஹீமோஃபிலியான்னு சொல்லக்கூடிய ப்ளீடிங் டிஸார்டர் வந்து ஜென்ரலாக இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர். ஸோ இது ஜென்ரலி பார்த்தீங்கன்னா மேல்ஸ் ஆஃப் the ஃபேமிலிக்கு வரும், ஃபீமேல்ஸ்க்கும் வரலாம். ஸோ இது வந்து ஒரு ஒரு வெரி இன்சிக்னிஃபிகண்ட் ஹிஸ்ட்ரியாக கூட இருக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு ஒரு தாத்தாக்கோ யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ப்ளீடிங் இருந்துச்சு, அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, ஆர் அடிக்கடி அவங்க ரத்தம் ஏற்றுனாங்க, அவ்வளோ ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் ஒரு ஹிஸ்ட்ரி இருந்தாலுமே it is very important that we get ourselves checked. ஏன்னா நம்ம பண்ண போகிறது ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட் தான். அந்த பிளட் டெஸ்ட்டில் நம்மளுக்கு okay factor level is fine அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது is important. Again நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி you can be a carrier, உங்களுக்கு அந்த டிசீஸ் இல்லாமல் இருக்கலாம். So when you marry another person with same carrier status, உங்களோட child can have the complete disease and they can have a bleeding disorder. But உங்களுக்கு அது இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம டெஸ்ட் பண்ணாமல் விட்டுடக்கூடாது when you have a family history of any bleeding. So ஒரு ரெக்கரண்ட் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் சொன்னாலும் சரி, இடிச்சிக்கிட்டா வந்து உங்களுக்கு ரத்தம் கட்டாது, அதிகமாக ப்ளீட் ஆகும்னு சொன்னாலும் சரி, அண்ட் ஃபீமேல்ஸ்க்கு காமனாக இப்போ நம்ம வந்து ஒரு பீரியட்ஸ் வந்து ரொம்ப நாள் படுது, நிற்காம போய்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருந்தாலும் சரி, அது நிறைய பேர் ஹார்மோனலாக இருக்கலாம், பட் அது ஒரு ப்ளீடிங் டிஸார்டராகவும் இருக்கலாம் அப்படின்றது வந்து is very important to know.
பொதுவாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான பிளட் சார்ந்த Checkup அப்படின்றது அவசியமா? எனக்கு எந்த அறிகுறிகளும் இல்லை, ஆனால் நான் வந்து ரொட்டீனாக ஒரு விஷயம் பண்ணணுமா, டெஸ்ட் பண்ணணுமா?
நம்ம ரொட்டீனாக நம்ம அட் பர்த் வந்து நம்ம பர்த் ரிலேட்டட் நம்ம வந்து மெட்டபாலிக் ஸ்க்ரீனிங்ஸ் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that எல்லாரும் ரொட்டீனாக போய் நம்ம வந்து ஒரு ஒரு ப்ளீடிங் டிஸார்டர் இருக்கா, ஒரு அனீமியா இருக்கா நம்ம செக் பண்ண போகிறது கிடையாது. பட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிற எல்லாருமே ரொட்டீன் Checkup பண்ணணும், வெதர் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ கம்ப்ளைண்ட்ஸ் இல்லையோ. அப்பார்ட் ஃப்ரம் that இது எல்லாமே நம்ம ப்ரெசென்ட் பண்ணும்போது, ஏன்னா இது எல்லாத்துக்குமே வந்து சேம் இன்வெஸ்டிகேஷன்ஸ் நம்ம பண்ண போகிறது இல்லை. இப்போ நம்ம ஒரு கண்டிஷனுக்கு நம்ம வந்து போன் மேரோ எக்ஸாமினேஷன் பண்ண போகிறோம்னா, இன்னொரு கண்டிஷனுக்கு நம்ம வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனோ இல்லை ஒரு பெட் சிடியோ இல்லை வேறு ஏதோ ஃபேக்டர் லெவல்ஸோ நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே is based on the symptoms that they are presenting with. So அவங்களோட சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணணும். ஸோ பட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும்போது it's always better நம்ம எவ்வளோ தூரம் ரிலேட்டடாக இருந்தாலுமே, ரொம்ப தூரத்து ரிலேட்டட் தான் அப்படின்னாலுமே it is better to get yourself checked. It is at least for the future generation.
பொதுவாகவே உடல் சார்ந்த பிரச்சனைகள் பெரியவர்களுக்கு வரும்போது அதை ரொம்ப ஓரளவு சமாளிக்க முடியும். ஆனால் குழந்தைகளுக்குன்னு வரும்போது சமாளிக்கிறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நம்ம எஃபர்ட் எடுக்கணும். அப்போ அது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம்?
So definitely treating children with bleeding disorders or மெலிக்னன்சின்றது வந்து கஷ்டம்தான். But one good thing about this is அடல்ட்டை விட children do well with the cancer treatment. அவங்களோட tolerability is much more with the same chemotherapy medication and அவங்களோட ப்ரொக்னோசிஸுமே is so much better. So இப்போ நம்ம ninety ninety five percent cure அப்படின்னு சொல்கிறோன்னா அது நம்ம மற்ற நிறைய டிசீசஸ்க்கு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு ஒரு five to seven percent of pediatric population தான் will get pediatric cancer. But uh, though we don't want anyone to get it, but the one good point is cure rate வந்து definitely much much higher than an adult.
இதில் குழந்தைகளுடைய ஜெண்டராக பிரிக்க முடியுமா? இவர்களுக்கு ஆண்களுக்கு பிரச்சனைகள் அதிகம் வரும், இல்லை பெண் குழந்தைகளுக்கு அதிகம் வரும் அப்படின்னு?
ஸோ இப்போ நம்ம ஹீமோஃபிலியான்னு சொல்லக்கூடியது வந்து ஜெனரலாக மேல்ஸ்க்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு ப்ளீடிங் டிசார்டர். ஸோ இது வந்து அந்த எக்ஸ் லிங்க்டு ஒய் லிங்க்டுன்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸ் லிங்க்டு மியூட்டேஷன்றதுனால அது வந்து ஆண் குழந்தைங்களுக்கு தான் வரும். பெண் குழந்தைங்களுக்கு வரலாம், பட் அது ரொம்ப ரேர். ஸோ இது பார்த்தோம்னா நம்ம ஃபேமிலியில் வந்து only the guys of the family will be affected. அது எல்லா ஜென்ரேஷன்லையும் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஸோ ஒரு ஜென்ரேஷனில் இருக்கும், அவங்களோட அப்பா அம்மாவுக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம் for a genetic mutation of a bleeding disorder. சிலது வந்து இப்போ இந்த வான் வில்லிபிராண்ட் டிசீஸ்ன்னு சொல்கிறது இன்னொன்று ஒரு டைப் ஆஃப் ப்ளீடிங் டிசார்டர். இது மேலுக்கும் வரலாம், ஃபீமேலுக்கும் வரலாம். இது எந்த ஏஜ்லையும் ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ இது நாங்கள் வந்து இப்போ ஒரு நியூ பார்ன் பிறந்த குழந்தையில கூட பார்த்துருக்கோம். ஒரு லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தோம்னா, இல்லை நம்ம வந்து ஒரு ஒரு பெரியவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசுல அறுபது வயசுல கூட இதை நம்ம டிடெக்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா அதோட ப்ளீடிங் சிவியாரிட்டி பொறுத்து தான். ஸோ ரொம்ப சிவியராக இருக்கும்போது அது ஏர்லியராக ப்ரெசென்ட் ஆகுது, அது மைல்டராக இருக்கும்போது அது ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்ல ப்ரெசென்ட் ஆகுது.
இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு வரக்கூடிய ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில் எந்த அளவு சிறப்பாக சிகிச்சைகள் கொடுக்கப்படுது?
ஸோ இங்கே நம்மளுக்கு எல்லா ரிலேட்டட் ஃபீல்ட்ஸோட ட்ரீட்மெண்ட்ஸுமே இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஹெமட்டாலஜி ஆன்காலஜின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இதுக்கு தேவையான பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா அது நம்ம காமனாக பண்ணக்கூடிய பிளட் டெஸ்ட் கிடையாது. இது எல்லாத்தோட அவைலபிலிட்டியுமே நம்மளுக்கு வந்து காமாட்சி ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அண்ட் மோர் தென் that நம்மளோட ட்ரீட்மெண்ட். ஸோ நம்ம சொல்லக்கூடிய எந்த கீமோதெரப்பியாக இருக்கட்டும், ரேடியேஷனாக இருக்கட்டும், இதுக்கு தேவையான டிபார்ட்மெண்ட்ஸ், மற்ற ஸ்டாஃப் சப்போர்ட், இதுக்கு தேவையான சைக்காலஜிஸ்ட் சப்போர்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு completely everyone is available to help the children.
இவ்வளவு நேரம் குழந்தைகளுக்கு வரக்கூடிய இந்த பாதிப்புகள் குறித்தும் அதற்கான சிகிச்சைகள் குறித்தும் பல்வேறு விளக்கங்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
Thank you.